வீட்டிலே செய்யக்கூடிய மசாலா டீ பார்க்கலாம். மசாலா டீ செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தலாம். நான் இன்றைக்கி எல்லாமே கிராம் கணக்கில் தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இதே அளவில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் 20 கிராம் கிட்ட சுக்கு எடுத்துட்ருக்கேன். 5 கிராம் கிட்ட பட்டை எடுத்துட்ருக்கேன். எடுக்கிற பொருள் எல்லாத்தையும் ஒரு தட்டில் தனித்தனியாக அளந்து கொட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 10 கிராம் கிட்ட கிராம்பு எடுத்துக்கோங்க. 25 கிராம் கிட்ட ஏலக்காய் எடுத்துக்கோங்க. மிளகு ஒரு 12 கிராம் கிட்ட எடுத்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகு எடுத்துக்கோங்க. 7 கிராம் கிட்ட சோம்பு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அடி கனமான கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்க பொருள் எல்லாத்தையும் நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சுக்கை வந்து வறுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு முறை தட்டிட்டு போட்டிங்கன்னா மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. வறுத்தது எல்லாத்தையும் ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு எல்லாம் சூடாக இருக்கும்போதே மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டே போகாது, வாசனையும் போகாமல் இருக்கும். வெறுமனே டீ போட்டு குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மசாலா டீ பவுடரை போட்டு குடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா பவுடராக இருக்குது. நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் பாலும் ஒரு கால் டம்ளர் கிட்ட தண்ணி சேர்த்து பால் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் டீத்தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. டீத்தூள் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. மசாலா தூள் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் வடிகட்டி குடிச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மசாலா டீ பவுடரை நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.